வணக்கம் வணக்கம். metro peep நாயர்களும் கோடான கொடியரசிலும் பக்தி தமிழர்களுக்கும் அகஸ்தியர் இன்னைக்கு என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லாம் வந்து அழகாக மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயன்பெற ஒரு விஷயமா இருக்குது. லாஸ்ட் பதிவு கூட நல்ல ஒரு வரவேற்பு, கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஸோ எல்லாரும் அதில் கமெண்ட் ஃபுல்லாகவே அக்டோபர் மாதம் பலன் எப்போ அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் அடிச்சிருக்காங்க, ஒரு 100-150 பேர்கிட்ட.
கண்டிப்பாக அதை படிச்சிருவோம்.
ஸோ எப்படி இருக்கு போகுது சார் இந்த 12 ராசி?
கும்பராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். செலவுக்கு மேலே செலவு, வருமானங்கள் விரயங்கள் நிறைய வந்தது, எல்லாமே போயிடுது. ஒரு நிம்மதி இருந்த மாதிரி இருந்தது, திரும்ப பிரச்சனையாகிடுச்சு. திரும்ப செலவுகள், வேலையிலேருந்து விட்டு அனுப்பிடுவாங்க, வேலை இருக்காது. இதுவும் IT field இருந்தால் வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்துடலாம், வேலையை வந்து விட்டுட்டு வந்துடலாம். வேலையில் மாட்டின்னு தவிக்கிறது, சில குற்றங்கள் உங்கள் மேலே வர்றது, சில பிரச்சனைகள் ஏற்படுத்துது. அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சூரியன் அவன் அஷ்டமத்திலேருந்து 9ஆம் இடத்துலேருந்து அங்காரகன் இருந்து அங்காரன் வீட்டில் போனாலும் ப்ராப்ளம், திரும்பியும் 10ல் போகிறப்ப விருச்சிகத்தில் அது இன்னும் ப்ராப்ளம் தான். ஸோ 1.5-2 மாதத்துக்கு ரொம்ப குழப்பங்கள், பண விரயங்கள், செலவுகள், அதாவது வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், பிள்ளைகளுக்கு செலவு, பெற்றோர்கள் அப்பா அம்மாவுக்கு மருத்துவ செலவுகள் மாறி மாறி வீட்டில் வந்து நிற்கும். அதுவும் பர்டிகுலராக உங்களுக்கு எடுத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். ஸோ அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ செலவுகள் வந்து என்னென்ன ஆகிடும். புது இடம் வாங்கலாம், யாருக்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போகிறீங்க, மாட்டிப்பீங்க. இடம் வாங்குறப்ப பிரச்சனையாகும், செயல்கள் கரெக்டாக இருக்காது, வலுவான பணம் இருக்காமல் இருக்கும், சடனாக பணம் இருக்காது. இன்றைக்கி நம்ம எடுத்து செலவு பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்துடும். உங்கள் பணத்தை மற்றவங்க சுகமாக இருப்பாங்க, உங்கள் பணம் உங்களுக்கு செயல் இல்லாமல் போயிடும். நமக்கு நம்ம பண்ண பணம் நமக்கு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. வாகன வழிமுறைகள் அது எல்லாமே விரயங்கள் உண்டு, எங்கன்னா தொலைகிறது கூட உண்டு. அது கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது அவங்க நல்லது. அது இல்லாமல் முக்கியமாக அவங்க திருநள்ளாறு போயிட்டு வர்றது நல்லது. அது இல்லாமல் அஷ்டமியில் பைரவர் வழிபாடு பண்ணால் பெரிய பலன்கள் கிடைக்கும். வேலையில் எல்லா விஷயத்தையும் கேட்டுக்குன்னு பொறுமையாக செய்யுங்க, ரொம்ப கோவப்படாதீங்க. கோவப்பட்டால் அந்த வேலைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகிடும். செயல் கொஞ்சம் புரிஞ்சு செயல் பண்ணுங்கள், இதுதான் நல்லது. இந்த 1.5 மாத காலங்கள் எதிர்பார்த்தது இருக்காது.